தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன dude, bison, diesel இந்த மூணு படத்தோட 6 நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். dude தமிழ்நாடு ஆறாவது நாள் வசூல் 4.13 கோடி, 6 நாள் வசூல் 47.20 கோடி. கேரளா ஆறாவது நாள் வசூல் 26 லட்சம், 6 நாள் வசூல் 2.62 கோடி. கர்நாடகா ஆறாவது நாள் வசூல் 46 லட்சம், 6 நாள் வசூல் 4.63 கோடி. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆறாவது நாள் வசூல் 1.14 கோடி, 6 நாள் வசூல் 30.10 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆறாவது நாள் வசூல் 9.50 லட்சம், 6 நாள் வசூல் 1.10 கோடி. ஓவர்சீஸ் ஆறாவது நாள் வசூல் 43 லட்சம், 6 நாள் வசூல் 18.15 கோடி. உலகம் முழுவதும் ஆறாவது நாள் வசூல் 7 கோடி, 6 நாள் வசூல் 102 கோடி. பைசன் தமிழ்நாடு ஆறாவது நாள் வசூல் 2.80 கோடி, 6 நாள் வசூல் 28.85 கோடி. கேரளா ஆறாவது நாள் வசூல் 12 லட்சம், 6 நாள் வசூல் 80 லட்சம். கர்நாடகா ஆறாவது நாள் வசூல் 25 லட்சம், 6 நாள் வசூல் 3.22 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆறாவது நாள் வசூல் 12 லட்சம், 6 நாள் வசூல் 2.30 கோடி. ஓவர்சீஸ் ஆறாவது நாள் வசூல் 62 லட்சம், 6 நாள் வசூல் 5.14 கோடி. உலகம் முழுவதும் ஆறாவது நாள் வசூல் 5 கோடி, 6 நாள் வசூல் 40 கோடி. diesel தமிழ்நாடு ஆறாவது நாள் வசூல் 42 லட்சம், 6 நாள் வசூல் 3.50 கோடி. கர்நாடகா ஆறாவது நாள் வசூல் 4.80 லட்சம், 6 நாள் வசூல் 62 லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஆறாவது நாள் வசூல் 2.80 லட்சம், 6 நாள் வசூல் 34 லட்சம். ஓவர்சீஸ் ஆறாவது நாள் வசூல் 12 லட்சம், 6 நாள் வசூல் 1.82 கோடி. உலகம் முழுவதும் ஆறாவது நாள் வசூல் 60 லட்சம், 6 நாள் வசூல் 6.58 கோடி. dude, bison, diesel இந்த மூணு படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.